காவல் உதவி ஆய்வாளர்களாகி இந்த சமுதாயத்திற்கு சேவை செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியத்தோடு படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்காக நம்முடைய பயிற்சி மையத்தின் சார்பாக sub inspector original model exam batch ஆரம்பித்து அதில் ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஸ்டின் பேப்பர்ஸை கொரியர் பண்ணக்கூடிய ஒர்க் வந்து போயிட்டுருக்குப்பா. இன்னமும் நிறைய மாணவர்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்கிறீங்க. நம்மளுடைய இந்த பேட்சில் உங்களுக்கு இருபது முழு மாதிரி தேர்வுகள், tnusrb எப்படி வந்து கொஸ்டின் பேப்பர் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அது போல் உங்களுக்கு இருபது முழு மாதிரி தேர்வுகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரிவிஷன்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸு ஆக மொத்தம் நாற்பத்தி ரெண்டு தேர்வுகள் இந்த பேட்சில் வந்து நடக்க போகுது. விருப்பம் இருக்கிற மாணவர்கள் ஃபீஸ் அமௌண்ட்டு ஏழ்நூறுபா பே பண்ணிவிட்டு உங்களுடைய அட்ரஸும் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுப்போம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டுக்கு கொஸ்டின் பேப்பர்ஸ் பதினஞ்சு மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ் கொரியர் பண்ணிவிடுவோம். மீதம் இருக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பர்ஸு ஷெடியூல் படி உங்களுக்கு பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பில் நடக்கும். சரிங்களா? நீங்கள் தொடர்ச்சியாக படிச்சுட்டு இருப்பீங்க. இந்த நேரத்தில் இந்த முழு மாதிரி தேர்வு உங்களுடைய வெற்றிக்கு அடிப்படையாக இருக்க போகுது. அதனால் விருப்பம் இருக்கிற மாணவர்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கங்க. ஃபீஸ் அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு உங்களுடைய அட்ரஸை வந்து அனுப்பிச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டுக்கே வந்து பதினஞ்சு மாடல் கொஸ்டின் பேப்பரை கொரியர் பண்ணிவிடுவோம். மீதம் இருக்கக்கூடிய தேர்வுகள் அனைத்துமே பிடிஎஃப் வடிவில் உங்களுக்கு தனியாக குழு உருவாக்கப்பட்டு நடத்தப்படும். சரிங்களா? இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா tnusrb நடத்தக்கூடிய ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ஸ் போலவே இருக்கும். இது போல் நிறைய தேர்வுகளை எழுதி பார்க்கும்பொழுது உங்களுக்கு மெயின் எக்ஸாமினேஷன் ரொம்ப சுலபமாக ஆகிட போகுது. சரிங்களா? ரொம்ப நாளாக படிச்சுட்டு இருப்பீங்க. நீங்கள் படிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிச்சயமாக இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் ஒன்று ஒன்று நீங்கள் எழுதும்பொழுது ஒரிஜினல் மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ் போலவே இருக்கும். சரிங்களா? ஒரிஜினல் எக்ஸாமினேஷன் tnusrb நடத்தும் போது எப்படி இருக்குமோ அதே பேட்டர்னில் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இதை நீங்கள் எழுதி பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்க அப்படின்றத உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். சரிங்களா? விருப்பம் இருக்கிற மாணவர்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு வந்து ஆஃப்லைன் வேணாம் சார், எனக்கு ஆன்லைனில் பிடிஎஃபாக கொடுத்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. சரிங்களா? அதுக்கான அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா. நீங்கள் முந்நூறுரூவா பே பண்ணிவிட்டு ரிசிப்ட் அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரிஜினல் மாடல் எக்ஸாம் பேட்சில் ஜாயின் பண்ணி விட்டுருவோம். என்னன்னைக்கெலாம் டெஸ்ட்டும் அன்னன்னைக்கெலாம் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்துடும். ஆன்சர் கீ டிஸ்கஷன் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். அதே போல் தேர்வு எப்பொழுது நடக்கும்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. சரிங்களா? நம்மளுக்கு வந்திருக்கிற தகவல் படி ஜூன் மாதம் எக்ஸாம் இல்லை அப்படின்றது தான். சரிங்களா? தொடர்ச்சியாக.